சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஆளுடை அரசர் திருநாவுக்கரசர்கிட்ட அவருடைய அடியார்களில் ஒருத்தர் வந்து ஒரு அதிசயமான குழந்தையோட கதையை உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்தார் அப்படின்னு நம்ம போன பதிவில் பார்த்தோம். இந்த அதிசயமான குழந்தைக்கு என்ன அதிசயமான விஷயம் நடந்தது அப்படின்னா, அதனுடைய பசிக்கு பால் கிடைத்தது. யாரிடமிருந்து பால் கிடைத்தது அப்படின்னா, உலகம்மை கிட்டிருந்தே பால் கிடைத்தது அப்படின்னு சொன்னார் அந்த அடியார். அதை சொன்ன உடனேயே இவருக்கு ரொம்ப ஆர்வமாக போயிடுது. அம்பாளே வந்து அவளுடைய ஒரு கருணையை பாலாக கொடுத்திருக்கிறாள் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை எப்பேற்பட்ட குழந்தையாக இருக்கும், அதனுடைய குடும்பம் எப்படிப்பட்டது, அதனுடைய பெருமை என்ன, எதனால் சுவாமி எப்படி கொடுக்க வைத்தார் அம்பாளை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு இவருக்கு ரொம்ப ஆசை. கதையை சொல்ல சொல்லி கேட்டார். கதைன்னு இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய சீர்காழியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சரித்திரமாகத்தான் இப்போதான் நடந்திருக்கு அந்த சரித்திரம். திருநாவுக்கரசருடைய வயது மூத்தவர் அவர், மிகவும் வயது வயோதிகத்தில் உண்மையில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் மிகவும் சின்ன குழந்தையாக அப்பொழுதுதான் அவர் வந்து இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த சரித்திர விஷயங்கள் நடந்த ஒரு காலகட்டமாக இருக்கு. சீர்காழி அப்படிங்கிற இடம் இப்பவும் இருக்குது. சீர்காழி என்ற ஊர் தோணிபுரம் அப்படின்னு அதற்கு ஒரு பெயர். ஏன் தோணிபுரம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது அப்படின்னு கேட்டால், உலகம் வந்து பிரளய காலத்தில் நீரில் மூழ்கி கொண்டிருந்த போது இந்த இடம் மட்டும் மிதந்ததாம், அதனால் அதற்கு பெயர் தோணிபுரம். இந்த ஊருக்கு நிறைய பேர் இருக்குது. இந்த ஊருக்கு என்னென்ன பேர்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு அந்த பெயர்களை எல்லாம் வைத்து ஞானசம்பந்தரே ஒரு பாடலும் இயற்றியுள்ளார். அது அந்த விஷயம் வரும்பொழுது நாம் பார்ப்போம், அது எந்த சந்தர்ப்பத்தில் எழுதினார் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ ஞானசம்பந்தருடைய தாயார் பெயர் பகவதி அம்மாள், தந்தையார் பெயர் சிவபாத ஹிருதயர். இந்த பேரே எவ்வளோ நல்லா இருக்குது. சிவனுடைய பாதத்தில் தன்னுடைய பாதத்தை தன்னுடைய ஹிருதயத்தில் தாங்கியவர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் அவ அப்பா அம்மா வச்சுருக்கான்னா எப்பேற்பட்ட குடும்பமாக அது இருக்கும். நல்ல ஒரு ஜோடி அவங்க ரெண்டு பேரும், பகவதி அம்மாளும் சிவபாத ஹிருதயர் அப்படிங்கிறவரும். சைவ நெறியில் அவர்கள் தன்னுடைய பிறப்பிற்கு தகுந்த ஒரு அனுஷ்டானங்களை முறையாக பண்ணி கொண்டிருந்து இறைவனையே எப்பொழுதும் உபாசனை பண்ணிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் இந்த மாதிரி நல்லவங்களாக ரொம்ப பகவான் மேலே பக்தி எல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் பகவான் அவர்களைத்தான் சூஸ் பண்ணுவார். நல்ல காரியங்களெல்லாம் நடத்துறதுக்கு, சோதனை கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாம் அவர்களைத்தான் சூஸ் பண்ணுவார். இவருக்கு என்னென்னா குழந்தைகள் இல்லாமல் இருந்தது. அதனால் இவர் சுவாமி கிட்ட போய் ரொம்ப உருக்கமாக அவர் வேண்டிக்கிறார். என்னன்னு வேண்டிக்கிறார்னா, எங்க நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எனக்கு பையன் வேணும், எனக்கு பையன் கொடுப்பா அப்படின்னு எல்லாம் கேட்கல. இல்லை நான் கொஞ்சி விளையாட எனக்கு ஒரு பையன் வேணும் அப்படியும் கேட்கல. என்ன கேட்டார் தெரியுமா? இந்த நாட்டில் சைவ நெறி ரொம்ப குறைந்து கொண்டே இருக்கப்பா, அந்த சைவ நெறி தழைக்காமல் போயிடுத்துன்னா அப்புறம் பக்திங்கிறது இல்லாமல் போயிடும். பக்தி ஸ்ரத்தை இல்லாமல் மனிதர்கள் இருந்தார்கள் என்றால் தர்மம் இருக்காது. இந்த தர்மத்தை நன்றாக தழைத்து ஓங்கி வளரணும்னு சொன்னால் அவரவர்களுடைய குடும்பத்தில் அனுஷ்டானங்கள் சரியாக நடக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னா அந்தந்த குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு வேணுமா இல்லையா? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அதை என் பையன் பண்ணணும், அவன் என்ன பண்ணுறானோ அதை அவன் பையன் பண்ணணும். இப்படித்தானே தர்மத்தை நாம் நிலைநாட்ட முடியும். அதனால் இந்த நாட்டில் பக்தி நெறி தழைப்பதற்கு நீ ஒரு அனுகிரகம் பண்ணு. என்னுடைய இந்த குடும்பத்தின் அனுஷ்டானங்கள் குறையாமல் இருப்பதற்கு நீ அனுகிரகம் பண்ணு. இந்த குலம் தழைப்பதற்கு நீ அனுகிரகம் பண்ணு. இன்டைரக்ட்லி அது என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு சொன்னால், இது தழைத்தால்தான் இந்த நெறியும் தழைக்கும். அதான் அது இங்கே முக்கியமான விஷயமே. பொதுவாக நல்ல உயர்ந்த மனநிலையில் இருப்பவர்கள் இந்த உலக நன்மைக்காகத்தான் எல்லா பிரார்த்தனைகளுமே பண்ணுவார்கள். தனிப்பட்ட முறையில் அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் கூட அந்த உலக நன்மையை ஒட்டித்தான் அந்த பிரார்த்தனை இருக்குமே இல்லாமல் தன்னுடைய ஒரு சுய லாபத்திற்காக மாத்திரம் எந்த பிரார்த்தனையும் இதுவரைக்கும் உயர்ந்தவர்கள் கேட்டதில்லை. அது மாதிரி இவரும் என்ன பண்ணுறார், பக்தி நெறி தழைப்பதற்காக நீ அனுகிரகம் பண்ணணும்னு அவர் கேட்டதை இறைவன் சரியாக கணக்கில் எடுத்துக்கொண்டார்.
பகவதி அம்மாளுக்கு நன்றாக அருள் பண்ணினார். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தை அவருக்கு பிறந்தது. ஞான சம்பந்தன் அப்படின்னு பெயர் வைத்தார். கவுணியர் குலத்தில் ஒரு காதலன் தோன்றினான் அப்படின்னு சேக்கிழார் ரொம்ப அழகாக இந்த விஷயத்தை சொல்கிறார். யார் மீது காதல் கொண்ட காதலன் அவன் அப்படின்னா, இந்த உலகத்திற்கே மாதா பிதாவாக இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரன் பரமேஸ்வரி அவர்கள் மீது அன்பு, அவர்கள் இங்கு என்ன ஒரு நெறியை கடைபிடிக்க வேண்டும்னு நமக்காக கொடுத்திருக்கிறார்களோ அந்த வேதத்தின் மீது அன்பு, அந்த வைதிக மதத்தில் இருப்பவர்களுடைய அதை அனுதினமும் அனுஷ்டானம் செய்து கொண்டிருப்பவர்கள் மீது ஒரு அன்பு, அந்த வைதிக நெறியானது தழைத்து ஓங்க வேண்டும் என்று அளவிட முடியாத ஒரு அன்பு, அதெல்லாம் தான் காதல் அப்படின்னா அப்பேற்பட்ட ஒரு காதலை உடைய ஒரு காதலன் தோன்றினான்னு நாம் புரிஞ்சுக்கணும். சேக்கிழார் சொல்கிறத டைரெக்டாக காதலன் தோன்றினார். காதலன் அப்படின்னு சொன்னால் அளவிட முடியாத அன்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தா இத்தனை விஷயம் இருக்குது அவருக்கு. ஏன்னா இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்படி இதை சொல்கிறீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் அவர் எதை நிலைநிறுத்த பாடுபட்டார்னு பார்த்தோம்னாலே தெரிஞ்சு போயிடுறது. கவுனி அப்படின்னு சொன்னால் கௌண்டின்ய கோத்திரம் அப்படின்னு அர்த்தம். கோத்திரம் ஒருவருக்கும் ஒவ்வொரு கோத்திரம் இருக்கிறது இல்லையா? ஒவ்வொரு மகரிஷியினுடைய வழித்தோன்றலாக ஒவ்வொரு குடும்பங்கள் இருக்கின்றன. அதில் இவருக்கு வந்து கௌண்டின்ய கோத்திரம் அப்படின்னு இருக்குது. சுவாமிக்கு, தர்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு, அதன் நன்மைக்கே ஒரு காதலனாக அவர் தோன்றினார் அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து அவங்க வீட்டில் ஒரு பெரிய ஒரு விசேஷம் இல்லையா? ரொம்ப தவமாய் தவம் இருந்து பெற்ற பிள்ளைங்கிறதுனால ரொம்ப உற்சாகமாக ஒரு உற்சவம் மாதிரி வீடு வந்து நன்றாக கொண்டாடுகிறார்கள். இந்த குழந்தைய நன்னா வளர்க்குறாங்க, ரொம்ப ஆசையாக பாசமாக நல் விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து அந்த குழந்தைய ரொம்ப அழகாக வளர்த்து கொண்டு வரும்பொழுது அதற்கு ஒரு 2 வயது முடிகிறது, 3ஆம் வயது ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் நடக்கிறது, கொஞ்சம் இல்லை நன்னாவே நடக்கிறது. அப்புறம் கொஞ்சம் அடம்லாம் பிடிக்கிறது, எனக்கு வேணவே வேணும்னு கேட்குற அந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு வயசு ஆயின்ட்டுருக்கு. பார்க்கறதுக்கு அத்தனை அழகாக இருக்குமா அது, பாலசுப்ரமணியன் போல் அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த குழந்தை அப்படின்னு சொல்கிறது. ஒரு சாயக்கொண்டை போட்டு கொண்டிருக்கும், அதில் ஒரு சதங்கை தொங்கு கொண்டிருக்கும். நீங்கள் திருஞான சம்பந்தருடைய படங்கள் பார்த்தா தெரியும், அப்படியே முருகப்பெருமானை ஒத்து அந்த ஒரு முக பாவனை எல்லாம் அப்படியே இருக்கும்.
பார்த்து வரைந்ததா இல்லை அறிந்து வரைந்ததா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகும் அந்த கலையும் ரொம்ப அழகாக இருக்கும் அது அப்படின்னு. அதனால் இப்படி ஒரு வர்ணனை அவருக்கு. சதங்கை இருக்குது, அழகான முகம் இருக்குது அப்படின்னு பார்க்கிறவர்களை எல்லாரும் ஈர்க்கக்கூடிய ஒரு முகமாக அது இருக்கிறது. முகம் அப்படின்னு சொன்னால் சம்ஸ்கிருதத்தில் வாயின்னு ஒரு அர்த்தம் உண்டு இல்லையா? நம்ம தமிழில் முகம்னா முகத்தை ஃபுல்லாக சொல்கிறோம், சம்ஸ்கிருதத்தில் முகம் அப்படின்னு சொன்னால் வாயின்னு இருக்குது. உண்மையிலே அவருக்கு அழகான முகம். அந்த எந்த அர்த்தத்தில் அவர் சொற்கள் ஒவ்வொன்றும் வந்து அக்ஷர லட்சம் பெறும் சொல்வாளே, அந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லும் அவ்வளவு அழகு அவருடைய பாடல்களில். வாக்கினால் வந்ததனால் அந்த வாய் அழகுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் என்ன ஆகுது, ஒரு நாளைக்கு இந்த குழந்தையை அழைத்து கொண்டு நீராடுவதற்காக குளத்திற்கு செல்கிறார் சிவபாத ஹிருதயர். அவர் அழைத்து கொண்டு போகலை, இவர் கிளம்புறார். அந்த குழந்தை அடம் பிடிக்கிறது, நானும் வருவேன் உன்னோட அப்படின்னு. சரி எப்படி விட்டுட்டு போகிறது, அது ஏதோ கேட்கறது பாவம், அழைச்சிட்டு போவோம்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறார். அழைத்து கொண்டு போய் அந்த குளக்கரையில் உட்கார வைத்து விட்டு குளத்தில் மூழ்கி தன்னுடைய அனுஷ்டானங்களை அவர் பண்ணி கொண்டிருக்கார். சில அனுஷ்டானங்கள் மூழ்கி செய்ய வேண்டியிருக்கு, சிலது நின்று கொண்டு செய்ய வேண்டியிருக்கு. ஏதோ ஒன்று பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது இவர் என்ன சொல்கிறார், இந்த குளக்கரையில் தான் நீ இருக்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது, நீ வந்து நடக்கிறேன் பேர் வழியேன்னு ஏதாவது தத்தக்கா பித்தக்கா நடந்து போய் குளத்துக்குள்ளே விழுந்துடாத, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணி உட்கார வச்சுட்டு இவர் போகிறார். போனால் இவர் வந்து குளத்துக்குள்ளே இறங்கி தன்னுடைய மூச்சை அடக்கி உள்ளே வந்து அவர் மூழ்கி எழுந்து தன்னுடைய அனுஷ்டானங்களை பண்ணி கொண்டு இருக்கிற சமயத்தில், இவர் மூழ்கி இருக்கிற சமயத்தில் இந்த குழந்தை சிரித்து கொண்டே பார்க்கறது இங்கேயும் அங்கேயுமா, அப்பாவை திடீர்னு காணும். குளத்தில் எங்கேயுமே அப்பாவுடைய ஒரு உருவத்தையே பார்க்க முடியல, பயம் வந்துடுது இதுக்கு. உடனே என்ன பண்ணுறது, அம்மா அப்பான்னு கத்துறது. அது ஒரு பயத்தில் வந்து அம்மே அப்பா அப்படின்னு கத்தும் பொழுது அந்த குழந்தை வந்து யாருமே இல்லாமல் ஒரு குழந்தை மாத்திரம் இருந்து அம்மா அப்பான்னு வேற கத்துறது. இந்த அம்மா அப்பான்னு கத்துறது யாருக்கு முதல்ல கேட்கறது அப்படின்னு சொன்னால் அம்மா அப்பாவுக்கு தான் கேட்கறது. இந்த உலகத்துக்கே அம்மா அப்பாவாக இருக்காளே இந்த பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு அது கேட்டு விடுகிறது. ரிஷப வாகனத்தில் அங்கே சஞ்சாரத்தில் இருக்கார் பார்வதி பரமேஸ்வரர். அப்போ வந்து அவருக்கு அது கேட்கறது. பார்வதி கிட்ட சொல்கிறார், என்ன பார்த்து கொண்டிருக்க, அம்மா அப்பான்னு அல்லவா அது கூப்பிடுறது, அழறது சின்ன குழந்தை, உடனே நீ தாயாராக இருக்கியே, நீ பாலை கொடுக்க வேண்டாமா, குடேம்மா அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட சொன்ன உடனே அம்பாளும் இதுக்குத்தானே அவ காத்து கொண்டு இருக்கிறார். யார் வந்து சரியான பாத்திரமோ அவர்களுக்கு தன்னுடைய அனுகிரகத்தை தருவதற்காகத்தான் அம்பாள் வந்து எப்போதும் தயாராக இருக்கா.
ஒரு நாளும் வந்து சொணங்கவே மாட்டா அம்பாள். கடகடன்னு அம்பாள் வந்து அவருக்கு ஒரு பொன்னாலான கிண்ணத்தில் தன்னுடைய ஸ்தன க்ஷீரத்தை அவள் வந்து நன்றாக அதில் நிரப்பி அவள் வந்து கொடுக்குறா. ஸ்தன பாலை கொடுக்குறா. கொடுத்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து அதை போட்டி விடுறா. சின்ன கிண்ணமாக இருக்குது, அந்த குழந்தைக்கு வாயில் போட்டி விடுறா. இது வந்து பால் கொடுக்குறா அப்படின்னு அர்த்தம் இல்லை, சிவஞான போதத்தை அவள் குறைவில்லாமல் ஊட்டி விடுகிறாள் அப்படின்னு அர்த்தம். அம்பாள்கிட்டேந்து வருது அப்படின்னு சொன்னால் அது ஞானப்பால், அது சாதாரண பால் கிடையாது. நம்ம வந்து மனித உருவத்தில் இருக்கக்கூடிய தாயார்கிட்ட, மனித தாயார்கிட்ட குடிக்கிறது சாதாரண பால். அந்த ஜெகதம்பிகை கிட்டேந்து குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஞானப்பால். அந்த ஞானப்பாலை அவளுக்கு கொடுக்குறார். இதெல்லாம் சுவாமி போட்ட கணக்கு. இவருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, அறிவை ஊட்டணும், அதுவும் அம்பாள் மூலமாக, ஞானாம்பிகை இல்லையா அவள் மூலமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது சுவாமியினுடைய ஒரு கணக்காக இருக்குது. இப்போ அவ ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. அது நிச்சயமாக இவருக்கு உலகில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அறிந்ததற்கு சமம். அப்படித்தானே? ஒன்றை தெரிந்து கொண்டால் அனைத்தையும் தெரிந்து கொள்ளும் அறிவை பெற்றாயா அப்படின்னு சத்வித்யால சாந்தோக்கிய உபனிஷத்தில் கேட்பார். தன்னுடைய மகன்கிட்ட, ஸ்வேதகேது என்ற அந்த மகன்கிட்ட கேட்பார் உத்தாலகர். அப்படின்னா என்ன, ஆத்ம வித்யையை நீ அறிந்து கொண்டாயா அப்படின்னு அர்த்தம். அந்த ஆத்ம வித்யையை அறிந்து கொள்வது தான் ஒன்றை தெரிந்தால் அனைத்தையும் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது அதுதான். அப்போது இங்கே வந்து அம்பாள் கொடுக்கக்கூடிய அந்த ஞானப்பாலானது இந்த பாலே அனைத்து வித்தைகளையும் அவருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாலாக இருந்தது அப்படின்னு வர்ணனை பண்ணுறாங்க. அது ஒரு அமிர்தமாக இருக்குது அவருக்கு. நன்றாக குடித்து அப்புறம் வந்து ஒரு மாதிரி ஒரு தன்னிலை மறந்த ஒரு நிலைனா எப்படி இருப்போம் அந்த மாதிரி ஆயிடுறது அந்த குழந்தை. ஏன்னா ஓவர் டோஸ் ஆகிடுது இல்லை அதுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் மனித உருவத்தில் இத்தனை ஒரு ஞானத்தை உள்ளே புகுத்தும் பொழுது அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் உடனே தன் நிலைக்கு வந்து இயல்புக்கு வருவது என்பது அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம இந்த விஷயத்தெல்லாம் எப்படின்னா, அவருக்கு பசிச்சுது அம்மான்னு கத்திட்டு அம்பாள் வந்து பால் கொடுத்தா அப்படின்னு புரிஞ்சுக்க கூடாது. அந்த ஜீவனானது இந்த உலகத்திற்கு வந்து கொஞ்ச நாட்களிலேயே அது புரிந்து கொண்டு விட்டது, இந்த உலகத்தில் இருக்கிறது எதுவுமே நிலையில்லை அப்படின்னு. உடனே அது வந்து, ஏன்னா அது பூர்வ ஜென்ம வாசனையாக கூட இருக்கும். அப்படி நிறைய பேர் இருக்கா இல்லையா, சின்ன குழந்தையிலேயே மகா ஞானத்தோடு இருக்கா.
அந்த ஞானத்தை ரொம்ப அழகாக அதை இந்த ஜென்மத்தில் அழகாக கண்டினியூ பண்ணுறதுக்கு யாருடைய துணை வேணும்னா பகவானுடைய கருணை வேணும். அதைத்தான் அது வந்து அந்த ஜீவன் வந்து கேட்கிறது. கேட்ட உடனே பகவானுடைய கருணை அந்த எங்கே முடிச்சதோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டாருன்னா, இப்போவே அந்த ஒரே டோஸில் எல்லாம் கொடுத்த உடனே நம்மளுடைய அந்த இயல்பு நிலை மனமானது இந்த உலக இயல்புக்கு வருவதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது அவ்வளவு ஈஸியும் கிடையாது. நம்மளே ஒரு நாளைக்கு இன்றைக்காவது தியானம் கொஞ்சம் நன்னா கூடிடுத்து அப்படின்னு சொன்னால் நம்மளால் அந்த தியானத்துலேருந்து வெளியில் வந்து ஜபத்தை முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்கும். யாரெல்லாம் ஜபம் பண்ணுறாலோ உண்மையிலேயே பகவானை ஹிருதயத்தில் நிறுத்தி ஜபம் பண்ணும் பொழுது இந்த ஒரு அனுபவம் பண்ணுறவா எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி இந்த குழந்தைக்கும் பேச்செல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறது. அது சுவாமி ஃபுல்லாக உள்ளே வந்து உணரக்கூடிய நிலையில் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சுவாமி தான் தெரியறது. இந்த ஜெகம் முழுவதும் அந்த பரபிரம்மமாகவே காட்சி தருகிறது. நம்ம இதில் படிச்சிருக்கோம், விவேகானந்தருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து அவருக்கு ஒரு ஸ்பர்ச தீட்சை கொடுத்தார் அப்படின்னு. இந்த ஸ்பர்ச தீட்சையை அவர் கொடுக்கும் பொழுது அவர் தொட்ட மாத்திரத்தில் நீ கடவுளை கண்டாயா, நீ கடவுளை கண்டாயான்னு ஊரில் இருக்கிறவ அத்தனை பேர்கிட்டையும் கேட்டுக்கொண்டிருந்த அந்த விவேகானந்தர் உலகம் முழுவதுமாக அந்த கடவுளின் வடிவத்தை காண முடிந்தது. உலகமே கடவுள், கடவுளே உலகம் அப்படிங்கிற அந்த ஒரு ஏகாத்ம பாவத்தை, சர்வாத்ம பாவத்தை அவரால் அனுபவிக்க முடிந்தது அப்படிங்கிறத ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது குருவினுடைய ஸ்பர்ஷத்தினால் நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த குருவாக இருந்து, தாயாக இருந்து, தந்தையாராக இருந்து அந்த தோணியப்பரும் அந்த அம்பாளுமே சேர்ந்து இந்த அதிசய குழந்தையான ஞான சம்பந்தருக்கு இந்த பாலை புகட்டி அவருடைய ஒரு ஞானத்தை நன்றாக விருத்தி பண்ணி அந்த ஞான நிலையில் அவரை விட்டுவிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் போகிறார்கள் அப்படிங்கிறத இதுதான் சின்ன இன்சிடெண்ட் அப்படின்னு சொல்கிறது. சின்னது கிடையாது இது. இது நடந்தது சின்னது, ஆனால் இதனோட மகத்துவம் ரொம்ப பெருசு. அப்போ இந்த அப்பா என்ன பண்ணுறாரு, இத்தனை நாள் சீன்லேயே இல்லை அப்பா, அவர் பாட்டுக்கு குளத்துக்குள்ளே முழுகிட்டார். திடீர்னு இப்போ வந்துட்டார் வெளியில். வெளியில் வந்து என்ன பண்ணுறார், குழந்தைய பார்க்குறார். குழந்தை சிரிச்சுட்டு உட்காந்துட்டுருக்கு. ஆஹா பரவாயில்லையே, சரியான சுட்டியாச்சே இவன், எங்கேயான ஓடிக்கடி போயிட்டானோன்னு பயந்துன்னு தானே இருந்தேன், நான் வந்துட்டான் இங்கே அழகாக உட்காந்துட்டு இருக்கான் சமத்தா சொன் பேச்சு கேட்டுண்டு அப்படின்னு எழுந்து மேலே வரார். என்ன கண்ணா நீ சமத்தா இருந்தியான்னு கேட்டுண்டே அந்த குழந்தைய தூக்கி அப்படியே கொஞ்சறார். அப்போ வாயில் பார்த்தானா ஒரே பிசு பிசு பிசுன்னு இருக்குது. பால் குடித்தா குழந்தைக்கெல்லாம் தொடச்சிக்க தெரியாது. இந்த அம்மா பாருங்க பாலை குடிச்சிட்டு தொடச்சி விடாமல் போயிட்டான். ஏன்னா அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, நான் தான்ப்பா பால் கொடுத்தேன், சந்தேகப்பட்டுறாத அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு உணர்த்த வேண்டாமா? அதற்காக அவள் வந்து அந்த பாலின் இதை வந்து விட்டுட்டு போயிட்டாளாம். அந்த மாதிரி இந்த குழந்தையோட வாயை பார்த்தா அது ஒரே பிசு பிசுன்னு இருக்குது. இவருக்கு பதறி போயிட்டார் இவர். இப்போ எல்லாவற்றையும் நம்ம வலுத்ததெல்லாம் பால்னு நினைக்க முடியாதே. ஏன்னா அப்படி ஏன் நினைக்க முடியாது அப்படின்னு சொன்னால், குழந்தையா இருந்த அந்த கிருஷ்ண பகவானை பூதனைங்கிற உருவத்தில் பால் கொடுத்து கொல்றதுக்காக ஒருத்தி வந்தாளா இல்லையா? இதெல்லாம் படிச்சிருக்கோமே, அவரும் படிச்சிருப்பாரே. அதனால் அவருக்கு பயம் பிடிச்சி போச்சு. ஐயோ, யாரோ வந்து பாலகளை கொடுத்துருப்பாளோ, என்ன ஆச்சோ தெரியலையே, குழந்தைக்கு பால்லாம் இருக்கே, அது நல்ல பாலா, அவனுக்கு எப்படி இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு பயந்து போய் அவர் வந்து பதறார். அந்த பாலை எல்லாம் பார்த்துவிட்டு, யார் கொடுத்தா, நீ எப்படி குடிச்ச இந்த பாலை, எப்படி நீ எல்லாம் நீ என்னன்னு கேட்ட, ஆரவா அப்படின்னு எல்லாம் கேட்குறார் அவர். இந்த குழந்தை உடனே சொல்கிறது, அது மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு சந்தேகம், தன்னுடைய மனைவியே வந்துட்டு போனாலோ என்னமோ அப்படின்னு அதையும் கேட்குறாரு. அம்மா தான் வந்தாளா, அம்மா தான் வந்தாளா அப்படின்ட்டு. இப்போ இந்த குழந்தை சொல்கிறது, அம்மா தான் வந்தா, அம்மா அப்பா ரெண்டு பேர் வந்தா அப்படிங்கிறது. இவருக்கு ஒரே இது ஆச்சரியம், என்னது இது, நான் தான் அப்பா, நான் தான் கீழே வந்து குளத்துக்குள்ளே வந்து ஜபம்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், உங்கள் அம்மா ஆற்றுல இருக்கா, எங்கே நீ, யார் வந்தா, எந்த அம்மா வந்தா, எந்த அப்பா வந்தா அப்படின்னு கேட்டால் பொய் சொல்லாத உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாரு இவர் குழந்தைக்கிட்ட. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுறது, கையை எடுத்து அந்த கோபுரத்து மேலே காமிக்கிறது. கோபுரத்தில் இருக்கிறது வந்து தோணியப்பரும் அம்பாளும் இருக்கிறார்கள் ரிஷபாரூடர்களாக. அதை காண்பித்து அந்த வர்ணனை பண்ணி பாடுறது. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். என்னை அப்படியே உள்ளத்தை காதனால தான் இவர் சொன்னார் போல இருக்கு, காதலன் வந்தான் அப்படின்னு, என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு அந்த ஈஸ்வரனை வந்து அழகாக வர்ணிக்கிறார். ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னு இந்த அந்த 10 பாடல்களுமே இந்த சீர்காழி தலத்தை பற்றியும் தோணியப்பரை பற்றியும் அவருடைய அருளை பற்றியும் அந்த பாடல்களை இந்த குழந்தை வந்து பாடுறது. இந்த பாடினா இவருக்கு மழலையே மாறாத ஒரு குழந்தை தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கூட மழலை கலக்காமல், இல்லை மழலையே கலந்திருந்தாலுமே கூட ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தோம்னா கூட ஓகே மழலை கலந்திருந்ததுன்னு வச்சுருந்தா கூட இவ்வளவு செறிவான வார்த்தைகளை கொண்டு இவன் சொல்கிறானா இதை அப்படிங்கிறத நம்புறதுக்கு அவருக்கு வந்து ஒரு கொஞ்சம் நேரம் ஆகிறது அவருக்கு. அதுக்கப்புறமா அவருக்கு புரியுறது, இந்த குழந்தை வந்து ஒரு அதிசயமான குழந்தை, நம்முடைய சுவாமியே ஆசீர்வாதம் பண்ணின ஒரு குழந்தை அப்படிங்கிறதெல்லாம் புரியுறது. இந்த விஷயத்தை திருநாவுக்கரசர் வந்து கேள்விப்படுறார்.
மீன் யார் மூலமாக கேள்விப்படுறார் அப்படின்னா, தன்னுடைய அடியார் ஒருத்தர் சொல்கிறார் இல்லையா, இப்போ அதைத்தானே நாம் பார்த்துட்டு இருக்கோம். அடியார் மூலமாக திருநாவுக்கரசருக்கு இந்த சரித்திர நிகழ்வானது சொல்லப்படுகிறது. அந்த குழந்தையை பற்றி இப்பொழுது சொல்லி கொண்டிருக்கிறார். இதை கேட்ட உடனே அவருக்கு கண்களில் கர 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 கரன் தண்ணீர். எதுக்கெடுத்தாலுமே திருநாவுக்கரசர் மிகுந்த எமோஷனல் பேர் வழி. அவர் எப்போவுமே வந்து இறைவனுடைய அருள் அப்படின்னாலே அவருக்கு வந்து தன்னிலை மறந்து விடுவார் எப்போவுமே. சாதாரணமாக அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த ஒரு